நான் படிக்கல கண்ணன். இந்த கமெண்ட் படிக்கிற அளவு தான். ஓகே. ஹாய் சண்முகம். ஆமாண்டா, வந்துட்டேன்டா. என்னடா இப்போ யாஷு? Thank you, thank you so much Sabarish, thank you. உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் விஷ் ஈவினிங்கில். ஸோ அதனால் அதை அப்படியே நான் இது பண்ணிடுறேன், பின் பண்ணிட்டேன். பொய் சொல்லாத உனக்கு மறந்துட்டல்ல ஜேகே, நீ மறந்துட்டல்ல. Thank you so much brother. Murthy hi. Thank you Seena, நீ ஆல்ரெடி சொல்லிட்டல்ல. தேங்க்யூப்பா. என்ன ஜேகே புதுசா அப்படி சொல்ற? பாருடா ஏஷ் அப்படியா? அவ்வளோ நல்லவனாடா நீ. என்னை கல கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சு ஊற்றிட்டு. சரி போ போ, நல்ல மனசா போற போ. ஜேகே எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஜேகே, மோஜு பக்கம் வரவே. ரெண்டு மூணு பேர் ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டாங்க, என்ன ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டேன். ஸோ அதனால எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை வர்றதுக்கு. இருந்தாலும் நீ சொல்றதால வரேன். பட் இப்போ டைம் இல்லை. எனக்கு டைம் இருக்கும்போது வரேன். சரியா? ட்ரை பண்றேன். ஓ, பர்த்டே ஸ்பெஷலா? ஒன்றும் என்னது, நீ புடுங்கிறத பூராவும் தேவையில்லாத அணிதான்ற மாதிரி நான் என்ன வந்தாலும் பிரயோஜனமே இல்லைங்க. Hi Gopi.
J K sir.
J K Moj live வாங்க, மோஜ் லைவ் வாங்க.
ம். எதுக்காக மோஜ் லைவ்?
தெரியலையே, பர்த்டே ஸ்பெஷல் வாங்கலாம்.
பர்த்டே ஸ்பெஷல் இங்க you YouTube இருக்குது, எதுக்கு அதுல போய்க்கிட்டு?
ஆ
ஆ? J K sir.
வரீங்களா இல்லையா? அக்கா கேக் கட்டிங் இல்லையா? பார்சல் please.
போன வருஷம் ஏகேவும்
J
ஜேகேவும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. அ
thank you அப்பா பிரதர். ஹாய் பாலா.
ஏ
ஞாபகம் இருக்கா ஜேகே? அக்காவுக்கு போன வருஷம் பொறந்த நாளைக்கு. நீயும் ஏகேவும் தானே இது பண்ணீங்க.
ம். மறந்துட்டாரு. அதனால தான் இன்னைக்கு அவன் பொறந்த நாள், இன்னைக்கு அவன் பொறந்த நாள். எஸ், இன்னைக்கு தான் பொறந்த நாள்.
என் துபாய் வீடு நான் நேத்து போய் இருக்கு.
లేదు. ஞாபகம் இருக்கு. கைச என்னது சீனா தான் அனுப்பியிருக்காரு. அப்போதான் ஓகேவா தெரியும். ஆ, அப்போதான் ஏகேவா தெரியும்.
ம்.
ஓ! அப்பதான் ஏகேவே உனக்கு தெரியுன்ற. ஆமா, ஆமா, ஆமா. ஹிந்தி வாலா. ஹாப்பி பர்த்டேக்கா. Karthik, thank you so much தம்பி. தேங்க்யூப்பா.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
ஹாய் அரவிந்த். ఏంది మాది?
Thank you, thank you Vishnu.
Thank you Vishnu brother.
ஏமாத்துறது.
வாயாடி அக்காவா? Thank you தம்பி. வாய் கொஞ்சம் கம்மி தான்ப்பா எனக்கு. டாடி சீனா உன்ட்ட பேசுறாரு. ஹாய் எஸ்ஆர் கிரேஸ்டேஷன்.
நல்லா இருக்கேன் சீனா.
அது கிரேஸ்டேஷனா? என்ன டாடி அது கிரேட்டேஷனா?
கிரியேஷன்.
ஆ, கிரேஷன்.
S R creation.
என்னோட
அப்படியா?
இல்ல விஷ்ணு, போல விஷ்ணு.